பிப்ரவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் சார்ட் பகுப்பாய்வு. எஸ்பி ஐநூறு நான்காவது நேரடி அமர்வுக்கு வீழ்ச்சி, டோ குறைந்த மகசூல் காரணமாக உயர்வு. எஸ்பி ஐநூறு செவ்வாய்க்கிழமை அதன் இழப்பு தொடரை நான்கு அமர்வுகளாக நீட்டித்தது, ஏனெனில் வர்த்தகர்கள் பொருளாதார வளர்ச்சி கவலைகள் மற்றும் உலகளாவிய வர்த்தக நிச்சயமற்ற தன்மையை சமாளித்தனர். இதற்கு மாறாக, கான்ஃபரன்ஸ் போர்டின் எதிர்பார்ப்புகளை விட பலவீனமான நுகர்வோர் நம்பிக்கை அறிக்கையைத் தொடர்ந்து பத்து மைனஸ் ஆண்டு கருவூல மகசூல் குறைவதால் டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் சராசரி முன்னேறியது. இந்த ஏமாற்றமளிக்கும் தரவு கடந்த வாரத்தின் மந்தமான பொருளாதார வெளியீடுகளுடன் சேர்கிறது, இதில் மென்மையான உற்பத்தி மற்றும் சில்லறை விற்பனை புள்ளிவிவரங்கள் அடங்கும். சந்தை தொழில்நுட்பங்கள் அவுட்லுக். டோ ஜோன்ஸ் திறப்பு விலை ஓபி நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று, நடுநிலை விலை எம்எல்பி நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து. டோக்கு மேல் இருக்கும் வரை மேல்நோக்கி இலக்கு பாய்வோட் ஒன்று ஆகும் நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்பது. இருப்பினும் கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறுவதும் கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் இருப்பதும் முரண்பட்ட சந்தை சமிக்ஞைகளை குறிக்கிறது, இது அதிகரித்த ஏற்ற இறக்கத்திற்கு வழிவகுக்கும். கீழ்நோக்கி டோ ஓபி மற்றும் கு கீழே வந்தால் அருகிலுள்ள கீ சாக்லேட் பார் கேசிபி நாற்பத்தி மூன்று ஐம்பது ஏழு மைனஸ் இல் சோதிக்கப்படலாம். கூடுதலாக, குறியீடு முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரியே ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு இருபத்தாறு இரண்டு மைனஸ் இல் கீழே வர்த்தகம் செய்வதால் கீழ்நோக்கிய அழுத்தம் ஒரு முக்கிய கவலையாக உள்ளது. புரொஃபஷனல் ட்ரேடர் புரோகிராம் பிடிபி படி டோ ஒரு பெரிய இயக்க பட்டை பிஎம்பி உருவாக்கியுள்ளது. மேல்நோக்கி இலக்கு பிஎம்பி ஒன்று நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி மூன்று. கீழ்நோக்கி இலக்கு பிஎம்பி ஒன்று நாற்பத்திரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து. இந்த நிலைகள் வர்த்தகர்கள் பரந்த சந்தை போக்குகளை மதிப்பிடுவதற்கு நீண்ட கால திசை குறிப்பு புள்ளிகளை வழங்குகின்றன. தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.